கோனார்கள் என்று அழைக்கப்படும் யாதவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பன்றைய தமிழ் சமூகம் வகுத்த ஐந்திணைகளில் முல்லை நிலத்தை சேர்ந்தவர்கள். முல்லை நிலம் என்பது காடும் காடு சார்ந்த பகுதியுமாகும். பண்டைய தமிழ் நூல்கள் இவர்களை ஆயர்கள் என்றும் இடையர்கள் என்றும் குறிப்பிடுகிறது. பெயருக்கு பின்னால் ஜாதி பெயர் பயன்படுத்திய காலத்திலிருந்து இவர்கள் கோனார் என்றே பயன்படுத்தி வந்துள்ளனர். நகர் பகுதிகளில் வாழும் இடையர்கள் பிள்ளை என்ற பட்டத்தையும் பயன்படுத்துகின்றனர். இடையர் இன மக்கள் மட்டுமே கோனார் என்ற பட்டத்தை பயன்படுத்தி வருகிறார்கள். மற்ற சமூகத்தினர் யாரும் இந்த பட்டத்தை பயன்படுத்தியதில்லை. மற்ற பெயர்களான பிள்ளை உள்ளிட்ட பெயர்கள் மற்ற சமூகத்தினரும் பயன்படுத்துகிறார்கள். தற்போது யாதவ் என்ற பெயர் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. யாதவ குடிமக்கள் தங்களை பற்றி கூறும் பொதுப்படையான அம்சம் என்னவென்றால் தாங்கள் கிருஷ்ணரின் வம்சத்தை சார்ந்தவர்கள் என்பதே ஆகும். யாதவர்கள் வைணவ சமயத்தை சார்ந்தவர்கள். கிருஷ்ண பகவானை பல்வேறு பெயர்களால் வழிபடுகின்றனர். அவர்கள் சனிக்கிழமை புனித நாளாக கருதுகின்றார்கள். கோகுலாஷ்டமி தான் அவர்களுக்கு மிக முக்கியமான திருநாள். அதற்கு மறுநாள் நடக்கும் உரியடி உதசவத்தின் போது கிருஷ்ணரின் குழந்தை பருவ லீலைகளாகிய வெண்ணெய் திருடுதல், வெண்ணெய் மற்றும் தயிர் பானைகளை உடைத்தல் முதலியவற்றை அவர்கள் செய்கிறார்கள். கிருஷ்ணர் அவருடைய குலத்தில் வளர்ந்தவர் என்பதால் யாதவர்களை மற்ற சமூகத்தார் அன்பு காட்டி பாராட்டி நடத்துவதாக கூறப்படுகிறது. முன்பு Krishna jayanthi யின் போது மஞ்சள் தண்ணீர் ஊற்றுவது இவரிடையே ரொம்ப பிரபலம். முறை மாப்பிள்ளை, மாமன், மச்சான், முறைப்பெண் ஆகியோர் மீது மஞ்சள் தண்ணீர் ஊற்றி மகிழ்ந்தார்கள். தென் மாவட்டங்களில் இன்றைக்கும் யாதவர் இன மக்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்றனர். இரவு நேரங்களில் விளைச்சல் நிலங்களில் ஆடுகளை நிறுத்தி கிடை போடும் வழக்கம் சிலரிடம் இன்றைக்கும் உண்டு. இதனால் நிலத்திற்கு மிகப்பெரிய சத்துக்களை வழங்குகிறார்கள். மனித வரலாற்றின் ஆரம்ப கட்டங்களில் மலைகளிலும் குகைகளிலும் வாழ்ந்த மனிதர்கள் மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாக அடுத்துள்ள காட்டுப்பகுதியான முல்லை நிலத்துக்கு சென்றனர். மனிதன் இதற்குள் நாய், எருமை, பசு, ஆடு, மாடு போன்ற விலங்குகளை பழக்கி வளர்க்க கற்றுக்கொண்டான். மனித இனத்தின் நாகரிக வளர்ச்சியின் இரண்டாவது நிலையான ஆயர் நிலை இவ்வாறு எய்தப்பட்டது. முல்லை நிலத்தில் ஆடு மாடுகள் விரைந்து பெருகும். அதனால் முதன் முதலாக தனிநபர் சொத்துரிமை இங்குதான் ஏற்பட்டது. இனக்குழுக்கள், தனித்தனி குடும்ப முறை ஆகியவை உருவாகின. சமுதாயத்தின் இரண்டாவது வளர்ச்சி நிலை இதுவாகும். இங்கிருந்தே யாதவர்களின் வாழ்க்கை முறை ஆரம்பமாகிறது. யாதவர்கள் இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்திருக்கின்றார்கள். இவர்கள் சந்திரகுலத்தை சேர்ந்தவர்கள். யாதவர்கள் கால்நடை வளர்ப்பினராகவும் வாழ்ந்துள்ளார்கள்.
யாதவ சமூகத்தின் தோற்றத்தில் மைய கருத்துடைய ஒரு குறிப்பிட்ட நாட்டுப்புற வம்சாவளி கோட்பாடு உள்ளது. இதன்படி அனைத்து இந்திய ஆயர் ஜாதிகளும் யது வம்சத்திலிருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அனைத்து யாதவர்களும் கிருஷ்ணரின் வம்சாவளியை சார்ந்தவர்கள் என்று அவர்களிடையே ஒரு வலுவான நம்பிக்கையும் உள்ளது. சமஸ்கிருத படைப்புகளில் குறிப்பிடப்பட்டுள்ள பண்டைய யாதவர்கள் மற்றும் அபிராக்களின் பிரதிநிதிகள் அகிர்கள் மற்றும் கவுலிசு என்று வாதிடுவதற்கு PM சான்றோர்கள் போன்ற வரலாற்று ஆசிரியர்கள் கல்வெட்டுகளுடைய வரலாற்று ஆதாரங்களை பயன்படுத்துகிறார்கள். யாதவ் என்ற சொல் பல இன குழுக்களை உள்ளடக்கியது. இவை ஆரம்பத்தில் வெவ்வேறு பெயர்களை கொண்டிருந்தன. இந்தி பேசும் மக்கள் உள்ள பகுதிகள் பஞ்சாப் மற்றும் குஜராத்தில் அகிர் என்றும், மகாராஷ்டிராவில் கவுலி என்றும், ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகாவில் கோலா என்றும் அறியப்பட்டனர். இந்தியா முழுவதும் இவர்களது பாரம்பரிய பொதுவான பணியானது ஆடு மாடு மேய்த்தலும் பால் விற்பனை செய்தலும் ஆகும். இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் யாதவர்களில் பெரும்பாலோர் விவசாயிகள், முக்கியமாக நிலத்தை உழுவதில் ஈடுபடுகின்றனர். மேலும் மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பகுதியினர் கால்நடைகளை வளர்ப்பதில் அல்லது பால் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்று ஜாப் ரெலோட் என்ற அறிஞர் கூறுகிறார். MSA Rao job ரெலாட்டின் என்ற அறிஞர் இதே கருத்தை முன்பு வெளிப்படுத்தினார். மேலும் கால்நடைகளுடனான பாரம்பரிய தொடர்பு யதுவின் வம்சாவளியின் நம்பிக்கையுடன் சேர்ந்து சமூகத்தை வரையறுக்கிறது என்று குறிப்பிடுகிறார். டேவிட் மண்டேல் பாமின் கூற்றுப்படி யாதவர்கள் கால்நடைகளுடனான தொடர்பு இவர்களில் பொதுவாக பார்க்கப்படும் சடங்கு நிலை சூத்திரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் இந்த சமூகத்தின் உறுப்பினர்கள் பெரும்பாலும் சத்திரியரின் உயர் உரிமையினை கோருகின்றார்கள். சூத்ரா நிலை கால்நடை மேய்ப்பவர்களின் நாடோடி இயல்பினால் விளக்கப்படுகிறது. இது வர்ண அமைப்பில் உள்ள மற்ற குழுக்களில் சடங்கு தூய்மையின் நடைமுறைகளை கடைபிடிப்பதை சரிபார்க்கும் திறனை கட்டுப்படுத்துகிறது. சம்பிரதாய ரீதியில் மாசுபடுத்தும் செயலாக கருதப்பட்ட விலங்குகளை வளர்ப்பு செய்வதில் இவர்கள் ஈடுபடுவதன் மூலம், மேலும் பால் விற்பனையானது தனிப்பட்ட பயன்பாட்டுக்கு மாறாக ஒரு புனிதமான பொருளின் பொருளாதார ஆதாயத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கருதப்படுகிறது. ஆராய்ச்சியாளர் லூசியா மிச்செலிட்டி கூற்றுப்படி யாதவர்கள் வம்சாவளியில் தங்களுடைய ஜாதி முன்னோடிகளையும் திறமைகளையும் தொடர்ந்து கண்டுபிடித்து வருவதன் மூலம் இவர்கள் ஒரு ஜாதியாக தங்களை தனித்துவத்தை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை ஜாதி என்பது வெறும் பெயர் அல்ல, இரத்தத்தின் தரம். இந்த பார்வை அந்த காலத்திலேயே இருந்திருக்கிறது. இது வம்சாவளியின் வலுவான கருத்தியல் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. இந்த வம்சாவளி அடிப்படையிலான உறவின் அமைப்பு ஒரு குறிப்பிட்ட சத்திரியருடன் இணைக்கப்பட்டது. இவர்களின் மத பாரம்பரியம் கிருஷ்ண புராணங்கள் மற்றும் ஆயர் வழிபாட்டு முறைகளை மையமாக கொண்டது.
தமிழ்நாட்டில் இவர்கள் கோனார், கரையாளர், சேர்வைக்காரர், இடையர், ஆயர், பிள்ளை, மணியக்காரர், அம்பலக்காரர் போன்ற பல பட்டங்களை கொண்டுள்ளனர். மேலும் கோனார் என்பது பட்டமே, அது சாதியினை குறிப்பது அல்ல. கோனார் என்னும் பட்டத்தை தென் மாவட்ட யாதவர்கள் மட்டுமே பயன்படுத்துகின்றனர். வடதமிழக யாதவர்கள் ஆதியிலிருந்தே யாதவ ஜாதி என்னும் கிருஷ்ணர் பரம்பரையினர் என்று கூறி வருகின்றனர். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் இவர்கள் பரவி இருக்கிறார்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருச்சி, சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கோயமுத்தூர் போன்ற பல மாவட்டங்களில் அதிகமாக வசிக்கிறார்கள். தருமபுரி, வேலூர் மாவட்டங்களில் குறும்படை என்ற பெயரில் அதிக அளவு இவர்கள் வாழ்கிறார்கள். கோனார் மற்றும் கோவலர் ஆகிய பெயர்கள் கோன் என்ற தமிழ் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டவையாகும். இது ராஜா மற்றும் கால்நடை வளர்ப்போர் என்று பொருள்படுகிறது. இந்த வார்த்தை சமஸ்கிருத வார்த்தையான கோ என்பதிலிருந்து அல்லது தமிழ் வார்த்தையான கோல் என்பதிலிருந்து பெறப்பட்டவையாகும். கோ என்பது சமஸ்கிருதத்தில் கோ என்பது மாடு என்று அர்த்தம். கோல் என்பது கால்நடை வளர்ப்பவர் என்று அர்த்தம். ஆயர் என்ற சொல் பசு என்ற பொருளை கொண்ட ஆ என்ற தமிழ் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டிருக்கிறது. இடை, அதாவது நடுத்தர இடை என்ற சொல் முல்லை பகுதியை குறிக்கும். இது குறிஞ்சி மலைப்பகுதியை சார்ந்தது மற்றும் மருதம் வயல் பகுதியை சார்ந்தது. இப்படி பல பிரிவுகள் அதில் இருக்கின்றன. இரண்டு சங்க நிலப்பரப்புகளுக்கு இடையிலான இடைநிலை மண்டலமாகும். அங்கு வாழ்ந்ததனால் இவர்கள் இடையர் என்பது அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஒரு மாடு வளர்ப்பவருக்கு தமிழில் பொதுவாக பயன்படுத்தும் வார்த்தை இடையர் என்பதாகும். இவர்கள் கால்நடை மேய்த்தல், வளர்த்தல் தொழிலை செய்பவர்களாக இருக்கின்றனர். தமிழ்நாடு ஜாதிகள் பட்டியல் காட்டும் பிற்படுத்தப்பட்ட ஜாதிகளில் இவர்கள் யாதவா என்னும் பெயரில் உள்ள தமிழ் பேசும் இடையர்கள் ஆவர். இவர்களோடு தெலுங்கு பேசும் வடுக, அஸ்தர, கோலாவும் யாதவா பிரிவில் உள்ளனர். இவ்வாறு யாதவ குடிமக்கள் மனிதன் தோன்றிய அந்த மலையிலிருந்து காட்டுப்பகுதிக்கு வந்து அவர்கள் கால்நடைகளை வளர்க்க ஆரம்பத்திலிருந்து சமூக வாழ்க்கை, அரசியல் என உருவானதிலிருந்து அவருடைய வாழ்க்கை நீண்ட ஒரு பயணத்துக்குரியது. இன்றும் கிராம பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடிய மிகப்பெரிய சமூகமாக யாதவர்கள் சமூகம் இருக்கிறது. ஆடு வளர்த்தல், மாடு வளர்த்தல், பால் உற்பத்தி என்பது மிகப்பெரிய கிராம பொருளாதாரம். அதை யாதவ குடிமக்கள் மூலமாக நம்ம நாட்டுக்கு பெரிய பங்காற்றி கொண்டிருக்கிறது. அந்த சமுதாயத்திலிருந்து பல தொழிலதிபர்கள், பல கல்வியாளர்கள், பல அரசியல் தலைவர்கள் உருவாகி இன்றும் அரசியலில் கோலோச்சி நிற்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் பரவிருக்கும் அவர்களும் அரசியலில் ஒரு பெரும் வாக்கு வங்கி வைத்திருக்கிற சமூகமாகும். அந்த சமூகம் தனித்துவமான எந்த சண்டை சச்சரவு சாதி கலவரங்களுக்கு உட்படாத ஒரு சமூகமாக நாகரிகமான வாழ்க்கையை தமிழகத்தில் மேற்கொள்கிறது.